நல்லா பேசு. ஒரு ப்ரொடியூசர் என்ன பண்ணணும், டைரக்டர் என்ன பண்ணணும் என்பதை ரொம்ப ஷார்ட்டாக அழகாக சொன்னேன். கதை தான் முக்கியம். கதைக்கு என்ன செலவு பண்ணணுமோ அதை பண்ணணும். ஹீரோவுக்கு செலவு பண்ணினா புட்டுக்கோ. ஹீரோ ஹீரோயினுக்காக நீ செலவு பண்ணணும்னு வச்சுக்கோ, கதை இல்லாம நீ காலி. அவங்க இருப்பாங்க, அவங்க நல்லா இருப்பாங்க. நாலு ஏமாளி அடுத்து அவங்க கதவை தட்ட போறான். ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் தான் ஏமாளி. நடுத்தருக்கு வந்துட்டு இருக்கான் நூற்றுக்கணக்கான ப்ரொடியூசர். இப்ப முந்நூறு நானூறு படங்களை ரிலீஸ் பண்ண முடியல, வியாபாரம் இல்லை, தியேட்டர் கிடைக்கல, கியூபுக்கு பணம் கட்ட முடியல, கியூபுக்கு அவ்வளவு சிரமம் ப்ரொடியூசர்ஸ். அந்த சூழ்நிலையில நம்ம கார்த்திகேசன் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த படத்தை அற்புதமா பண்ணிருக்கீங்க, மனம் நிறைந்து வாழ்த்துறேன். இது நல்லா போகும். ஏன்னா இப்போ சின்ன படங்கள் ஓடுவதற்கான நேரம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பல சின்ன படங்கள் பெரிய படம் ஆயிடுச்சு. மக்கள் நல்ல கதை இருந்தா போதும் உள்ள போறாங்க. ஹீரோ ஹீரோயின் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னால ஆஹ், இருந்தது, ஆனா இப்ப ஒதுக்கிட்டாங்க. இப்ப பாருங்க, இப்ப இந்த ஒரு வருஷத்துல பல பெரிய படம் கோடிக்கணக்கான செலவு படம். நான் எந்த படம்லாம் சொல்லல, பொதுவா சொல்றேன். இல்ல நான் சொல்ல அது ஏன்னா ரொம்ப ரொம்ப சில பல பல கோடி படங்கள்லாம் இப்போ காணும், வருத்தப்படுறாங்க, ப்ரொடியூசர் லாஸ் ஆகுறான். அதான் எனக்கு பெரிய வருத்தம். சின்ன படங்கள்லாம் பெரிய படமாயிடும். இந்த வாழைன்னு ஒரு படம் நல்லா போச்சு. இப்ப ரப்பர் பந்து, ரப்பர் பந்தை பெருசாக்கிட்டாங்க. நான் ஒரு கேட்ட சொல்றேன், ரெண்டு ரெண்டு ஆ நீ வா வான்னு வாய் திறந்து. நீ அதுல அதுலயே இருக்கு. என் ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். அவன் என் தம்பி, அந்த ப்ரொடியூசர். ஆ ஆனா என்ன தெரியல, நான் படம் பார்க்கல. பட் படம் நல்லா போய் ப்ரொடியூசர் லாஸ் ஆகாம இருந்தா நல்லது. அதுல பல பேர் பத்திரிகை நண்பர்களை காரணம் சொல்றாங்க, இந்த படம் ஃபெயிலியருக்கு விமர்சனங்கள் வித்தியாசமா எழுதும் தான் காரணம் என்று சொல்றாங்க. அதெல்லாம் இல்லை. விமர்சனங்கள் படத்துடைய வளர்ச்சிக்கு கொஞ்சம் உதவிதான், இல்லைன்னு இல்லை, விமர்சனம் வேணும். அதனால்தான் இந்த சகோதரர்கள்லாம் அழைத்து இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தி அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து.